sri lanka கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ள 8 கடற்றொழிலாளர்களையும் அவர்களது படகுகளையும் பாதுகாப்பாக மீட்குமாறு தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். கடற்றொழிலாளர் பிரச்சினைகளை கையாள்வதில் இலங்கை அதிகாரிகளுடன் உரிய தூதரக நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறும் அமைச்சர் ஜெய்சங்கருக்கு முதல்வர் ஸ்டாலின் கடிதம் அனுப்பியுள்ளார். sri lanka கடற்படையினரின் கைது நடவடிக்கைகள் படகுகள் மற்றும் உபகரணங்கள் இழப்பிற்கும் நீண்டகால சிறைப்பிடிப்பிற்கும் வழிவகுப்பதோடு பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு பெரும் மன உளைச்சலை ஏற்படுத்துவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே கைது செய்யப்பட்ட கடற்றொழிலாளர்களையும் அவர்களது படகையும் பாதுகாப்பாக மீட்டுக் கொண்டு வருவதை உறுதி செய்ய வெளியுறவுத்துறை அமைச்சர் உடனடியாக தலையிட வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். வருடாந்த மீன்பிடி தடைக்காலம் முடிவடைந்து மீன்பிடி பருவம் மீண்டும் தொடங்கியுள்ள நிலையில் தமது மீனவர்கள் வாழ்வாதாரம் மீட்டும் நம்பிக்கையுடன் மீன்பிடிக்க கடலுக்கு திரும்பியுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அவர்கள் மீன்பிடி தொடர்பான பிரச்சினைகளை கையாள்வதில் கட்டுப்பாடு மற்றும் பரஸ்பர புரிதலை உறுதி செய்ய இலங்கை அதிகாரிகளுடன் உரிய தூதரக நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் என மு.க. ஸ்டாலின் அந்த கடிதத்தில் வலியுறுத்தியுள்ளார்.